இன்னைக்கு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் பெண்கள் தான் இருக்கிறீங்க. கரெக்டா? செவன்டி ஃபைவ் பர்சன்ட் பெண்கள் நைட் பிரேயருக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் பால். ஒரு நாள் ராத்திரி அவனுக்கு சொப்பனம் வருகிறது. ஒரு மேசடோனியன் மேன் அழைக்கிறார், வந்து எங்களுக்கு ஊழியம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு. மக்கதோனியா மனுஷன் ஒருத்தன் வந்து என்ன பண்றான், கூப்பிடுறான். இவரும் சுறுசுறுப்பா கிளம்புறாரு, இவருடைய டீமும் சுறுசுறுப்பா கிளம்புது. ஆண்டவர் தான் பேசிட்டாருன்னு கிளம்பி போனா அங்க ஒரு ஈ காக்கா கூட இவங்களை கூப்பிட வரல. பகிரங்கமான தரிசனம். இன்னைக்கு இருக்கக்கூடிய டீம்ல இருக்கக்கூடிய ஆள் என்ன சொல்லியிருப்பான், ஆண்டவர் என்னமோ காமிச்சாரு சொன்னார் அண்ணனுக்கு, இங்க ஒண்ணுமே நடக்கலையே. ஏர்போர்ட்ல எவனாச்சும் ஒருத்தன் பொக்கே எடுத்துட்டு வருவான்னு பார்த்தா எவனுமே வரலையே. அப்படி அந்த இடத்துல கொஞ்ச நாள் வெயிட் பண்றாங்க, யாருமே வர மாதிரி தெரியல. பிறகு அவர்களே என்ன பண்றாங்க, ஊருக்கு வெளியில போய் அங்க ஒரு ஜப கூட்டம் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நதி ஓரமாக ஒரு ஜப கூட்டம் இருக்கும்னு அங்க போகிறார்கள். ஒரு பட்டணத்தில் ஒரு யூத ஆலயம் இருக்க வேண்டும் என்றால் அட்லீஸ்ட் பத்து யூத குடும்பம் இருந்தாதான் அங்க ஒரு ஜப ஆலயம் வைக்க முடியும். அப்படின்னா அந்த ஊர்ல பத்து யூத குடும்பங்க கூட இல்ல. ஆனா யூதர்கள் கை கால்களை கழுவிட்டு தானே ஜெபம் பண்ணுவாங்க. சோ பவுலுக்கும் டீமுக்கும் என்ன எக்ஸ்பெக்டேஷன், ஓரமா எங்கேயாச்சும் நதி ஓரத்துல ஒரு ஜெபம் பண்றக்கூடிய கூட்டம் இருக்கும்னு போனா அங்க பெண்கள் ஐக்கிய சங்கம், பெண்கள் கூட்டம் நடக்குது. கூட இருக்கிறவனுக்கு டவுட், அண்ணன் ஜிப்பா போட்ட ஆளை பார்த்தாரா, சுடிதார் போட்ட ஆன்ட்டிய பார்த்தாரா? அண்ணன் நம்மளுக்கு யார பார்த்தாரு சொன்னாரு? ஒரு மனுஷன் மக்கதோனியால இருந்து வான்னு கூப்பிட்டான். ஆனா அங்க போய் பார்த்தா மகளிர் சங்கம் ஜப கூட்டம் நடக்குது. நம்ம ஆள் என்ன சொல்லிருப்பான், அண்ணன் முன்ன மாதிரி இல்லைங்க, முன்னெல்லாம் தரிசனத்துல தெளிவா சொல்லுவாரு, இப்ப ஆம்பளையா பொம்பளையானே சொல்ல தெரியல. நான்லாம் பாலா இருந்தா பண்ணிருப்பேன், தம்பி லூக்கு நீ கொஞ்சம் செய்தி கொடுத்துரு, நான் கடைசியில பெனடிக்ஷன் மாத்திரம் கொடுக்குறேன். பால் அப்படி இல்லை, கிடைத்த தருணத்தை சிறு கூட்டமாக இருந்தாலும் பெண்கள் கூட்டமாக இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையை வைராக்கியமாக பிரசங்கம் செஞ்சாயா. அங்கே லீதியான்னு ஒருத்தர் உட்கார்ந்து இருப்பான்னு அவனுக்கு தெரியாது. அவ ஒரு பிசினஸ் உமன்னு நமக்கு தெரியாது. நாமெல்லாம் பிசினஸ் ஆள் உட்கார்ந்தா பிரசங்கத்தில் ரெண்டு வாக்கு தத்துவம், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை, அவனுக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனா பேசின உடனே ஆண்டவர் இருதயத்தை தொட்டாரு, அவ வீட்டை திறந்தாரு. நீங்க பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் வாசின்னு அவன் சொல்றான், உங்களை தவிர்த்து வேற எந்த சபையும் என்ன தாங்கல, நீங்க தான் என்ன தாங்குனீங்க. அப்ப யோசிச்சு பார்த்தா ஆண்டவர் ஒரு வல்லமையான தேவ ஊழியனுக்கு சொப்பனம் கொடுத்து தரிசனம் கொடுத்து வான்னு சொல்றாரு. அவன் வருவதற்கு காரணமா இருந்து ஜெபம் செஞ்சு கொண்டிருந்தது யாரு? ஒரு சில பெண்கள். சொல்றது புரியுதா? ஒரு சில பெண்கள் ஜெபம் பண்ணிருந்தாங்க. ஆண்டவர் தரிசனத்தை கொடுத்து பாலை வர வச்சிட்டாரு. ஆண்டவருக்கு நல்லா தெரியும், பொம்பளைய தரிசனம் காமிச்சா பால் அப்படியே அப்பாலே போ சாத்தானே இயேசு நாமத்துல இருப்பான். ஒரு சில பெண்களை ஜெபத்தை